Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து தமிழ்ப்புத்தாண்டு vlog தான் பார்க்க போறோம். தமிழ்ப்புத்தாண்டு அன்னைக்கு எங்களுக்கு எப்படி போச்சுன்றதை அந்த vlogல பார்க்க போறோம். கடந்த வருடம் கசப்பான அனுபவங்களை மறந்துட்டு இனிப்பான நினைவுகளோட இந்த புத்தாண்டுல இனிமையா வந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு தமிழ்வருடப்பிறப்பு அப்படின்னாலே ஒரு ஃபங்க்ஷன்னாலே நம்மளுக்கு தான் தூக்கம் வராது. அந்த மாதிரி 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இருந்தாலுமே லேட்டா தான் தூங்கினேன். 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து படுத்துட்டு அதுக்கப்புறம் 4 மணிக்கு எந்திரிச்சேன். 4 மணிக்கு எந்திரிச்சோடனே கணிக்கானதுக்கு பக்கத்துலேயே வந்து வச்சிருந்தேன். நான் போன வருஷமும் அந்த மாதிரி தான் நான் எந்திரிச்சோடனே பாக்குறதுக்காக நான் எங்க எந்த சைடு வந்து படுத்திருக்கணும் பக்கத்துலேயே வந்து வச்சுட்டு படுத்திருந்தேன். அதே மாதிரி பார்த்துட்டு எடுத்துட்டு போய் அதுக்கப்புறம் நான் குளிச்சு முடிச்சுட்டு வந்தவொடனே நான் பூஜை ரூம்ல போய் எடுத்துட்டு வந்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் பசங்க போய் பாக்குறதுக்கு கரெக்டா இருக்குன்ட்டு குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து வடைக்கு வந்து ஊற வச்சிடலான்னு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் வாசல் தெளிச்சு கோலம் போடலான்னு போயிருந்தேன். இன்னைக்கு வருஷப்பருப்பு இல்லையா, அதனால கொஞ்சம் கலர் கோலமாவெல்லாம் கொடுக்கலான்ட்டு சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ரொம்ப பெருசா போடல, கொஞ்சம் சின்னதா கோலம் போட்டு கொஞ்சமா கலர் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தேன். மார்கழி மாசம் கொடுத்தோம் கலர்லாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே தூக்கி ஒரு ஓரமா வச்சாச்சு. அது இன்னைக்குதான் எடுத்து கொஞ்சமா கொடுத்துருந்தேன். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா என்னோட கல்யாணத்துக்கு வந்து ரெண்டாவது சாரின்னு வந்து எடுத்து கொடுப்பாங்க இல்லையா, அந்த சாரி தான் இது. அப்ப தச்சா வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா கை கூட போகல இப்ப. அதனால இந்த மேட்சிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிளவுஸ் வந்து தச்சிருந்தேன். இந்த சாரி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த லைட் ப்ளூக்கு டார்க் ப்ளூ பார்டர். இந்த மாதிரி சேரீலாம் பட்டு சேரீலாம் இப்ப வர்றதே இல்லை, என்னன்னே தெரியல. இது எப்படி கட்டினாலுமே பாத்தீங்கன்னா அப்படியே நிற்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு இந்த புடவை ரொம்ப பிடிக்கும். சரி வருஷப்பருப்புக்கு நீங்க பட்டு புடவை கட்டலாமே அப்படின்ற மாதிரி இந்த புடவை வந்து கட்டியிருந்தேன். கோலத்துக்கு கலர் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிலைவாசல் அலங்காரம் பண்ணலான்னு பண்ணியிருந்தேன். நேத்தே வந்து மாக்கோலெல்லாம் வந்து போட்டு வச்சுட்டேன். நல்லா காஞ்சி நல்லா இருந்தது. இதுக்கு நாய் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழைச்சி வச்சுருச்சு, மற்றபடி பாத்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பூ வச்சு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் சமையல் செய்யறதுக்கு கரெக்டா இருக்கும். அப்புறம் அந்த வேலையும் செஞ்சுக்கிட்டு இதையும் வந்து செய்யறதுக்கு கரெக்டா இருக்காது. அதனால வந்து எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நிலைவாசல் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் எந்த வேலையா தான் நான் உள்ள போய் பார்ப்பேன். எனக்கே இந்த வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா மாக்கோலம் போட்டா மட்டும்தான் ஏதோ மங்களகரமா இருக்கிற மாதிரி தெரியும். அதனால வந்து மாவு இல்லைனாலுமே வந்து பாத்தீங்கன்னா அரிசி ஊற வச்சாச்சும் கண்டிப்பா வந்து போட்டு விட்டுருவேன். இப்ப நிலைவாசலுக்கு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம் வந்து போயிட்டேன். பூஜை ரூமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சமைச்சு முடிச்சுட்டா பிறகுதான் படைக்க போறோம்னு சொல்லிட்டு பூவெல்லாம் வைக்கல. சரி சமைச்சிட்டோம் அதுக்கப்புறம் வந்து செய்யலான்ட்டு நான் வந்து கணிக்கானதுல இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல போய் வச்சுட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் வந்து எந்திரிச்சான். அம்மா நான் எழுந்திரிக்கிறேம்மா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டான் படுத்துக்கிட்டே. ஏன்னா நைட்டே நான் வந்து சொல்லிட்டேன் இல்லையா, அதால வந்து கூப்பிட்டா அதை அப்படியே கூப்பிட்டு வந்து அப்படியே வந்து பார்க்க வச்சிருந்தேன். போன டைம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன கண்ணாடி வந்து வச்சிருந்தேன். அதனால கண்ணாடியில பாக்குறப்ப உத்து உத்து கீழே குனிஞ்சு படுத்துக்கிறதுலாம் பார்த்துருந்தானுங்க. இந்த டைம் நல்லா பெரிய கண்ணாடியா நல்லா தெரிஞ்சுது. அதனால வந்து நல்லா பார்த்தோம் இந்த டைம் வந்து கணிக்கானதுல. அஜி எந்திரிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் தான் அஸ்வின் வந்து எந்திரிச்சான். அவனுமே வந்து கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு பார்த்து வச்சுட்டு நல்லா வந்து கணிக்கானதுல வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு வந்து இந்த கணிக்கானது வந்து பழக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி. இதுல என்ன பழக்கம்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. எங்க மாமியார் வீட்டுல இந்த கணிக்கானதெல்லாம் கிடையாது, எங்க வீட்லயுமே கிடையாது. எனக்கு வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி தோணிதான் இது நல்லா நம்ம சந்தோஷம், நம்ம குடும்பம் வந்து நல்லபடியா வரணும், நம்ம வியாபாரம் நல்லபடியா நடக்கணுன்றதுக்காக தான் இது செய்யறது. நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நிம்மதியா இருக்கிறதுக்காக தான் செய்யறது. அதனால வந்து நான் வந்து செய்ய ஆரம்பிச்சேன். இப்ப வந்து ஒரு 2 வருஷமா தான் செஞ்சுட்டு இருக்கேன். நம்ம காலப்போக்குல வந்து இது நிறைய பேர் செஞ்சுட்டு தான் வந்திருப்பாங்க. காலப்போக்குல பாத்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு சிலர் வந்து மறந்து மறந்து போறோம் இல்லையா, அந்த மாதிரி இதையும் வந்து விட்டாச்சு. நம்ம தமிழை வளர்ப்போம் தமிழை வளர்ப்போம்னு சொல்லிட்டு தமிழ் புத்தாண்டை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் நியூ இயர் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். கிச்சனுக்கு வந்தவொடனே மாக்கோலம் வந்து நைட்டே வந்து போட்டு வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு பூ வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒலை போட்டு பயிர் ஒலை வந்து போட்டுட்டேன். மாங்காய் பச்சடிக்குமே வந்து மாங்காய் வந்து சீவிட்டு இருக்கேன். இந்த மாங்காய் பச்சடிக்கு வந்து கொஞ்சம் செங்காயா இருந்தா டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். அது இந்த புளிப்பு மாங்காய் வந்தா இன்னுமே வந்து சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். மாங்காய் பச்சடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்ம வந்து இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பாத்தீங்கன்னா அறுசுவை எதுக்கு நம்ம சாப்பிட்ற சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில வெறும் மகிழ்ச்சி மட்டுமே இருக்காது, இன்பம் இருக்கும் துன்பம் இருக்கும், எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கைன்றதுக்காக தான் அன்னைக்கு அறுசுவை வந்து நம்மள சாப்பிட சொல்றாங்க. இந்த மாங்காய் பச்சடி எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா நம்ம மாங்காயில வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு இருக்கும், புளிப்பு இருக்கும், துவரப்பு இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா. அந்த கசப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வேப்பம்பூ வந்து போட்டுக்கணும். அதுக்காக தான் மாங்காய் பச்சடி. இல்ல வேப்பம்பூ ரசம் வந்து சொல்லுவாங்க. ரசத்துலயுமே வந்து புளிப்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா. அதனால நம்ம எது செஞ்சாலுமே அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கொத்து வந்து வேப்பம்பூ வந்து சேர்த்துக்கணும். அந்த மாதிரி மாங்காய் பச்சடியில வந்து வேப்பம்பூ பாத்தீங்கன்னா கடைசியா வந்து நான் கிள்ளி போட்டுருவேன். இந்த மாங்காய் பச்சடி வந்து எப்படி செய்யறதுன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா எண்ணெய் கடுகு வித்துட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு காரத்துக்கு வந்து 4 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு அந்த மாங்காய் வந்து நம்ம சீவி சேர்க்கறத விட இந்த மாதிரி நல்லா பத்த பத்தையா எடுத்து போட்டா நல்லா குழவா வெந்துருன்றதை நான் பத்த பத்தையா வந்து போட்டிருக்கேன். அப்படியே மூடி போட்டுட்டு உப்பு போட்டு கொஞ்சம் மூடி வச்சாலே பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரத்துலயே வந்து மாங்காய் வந்து நல்லா வெந்துரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மூடி வச்சாலே நல்லா குழஞ்சி வந்துரும். அதுக்கப்புறம் கொஞ்சமா மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உப்பு வந்து சேர்த்துட்டாலே அந்த மாங்காய் வந்து பாத்தீங்கன்னா நல்லா குழையணும். குழஞ்ச பிறகுதான் வந்து நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கணும். அதை முன்னாடியே வந்து சேர்த்துட்டா மாங்காய் வந்து குழையாதுன்றதால நல்லா குழஞ்ச பிறகு சேர்த்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஊத்தின எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா இனிப்பு வேணுன்றதால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வந்து நான் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். பக்கத்துலேயே வந்து பாயாசமும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷ பருப்புக்கு எங்க மாமியார் வீட்டுல கனிக்கானதுல வந்து செய்ய மாட்டாங்க. மற்றபடி வடை பாயாசத்தோட சாப்பாடு செஞ்சு படைப்போம். எங்க அம்மா வீட்டுல வந்து இந்த பழக்கம் கிடையாது. எங்க மாமியார் வீட்டுல வந்து இந்த பழக்கம் இருக்கு. அம்மா வீட்டு சைடு எப்படின்னா பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சாமிலாம் கும்பிட மாட்டாங்க. ஆனா நான்வெஜ் எல்லார் வீட்லயுமே அந்த சித்திரை ஒண்ணுக்கு வந்து நான்வெஜ் தான் இருக்கும். நான்வெஜ் இல்லாத வீடே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு வித்தியாசமான இது இருக்கு இல்லையா, முறைப்படி செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்க அம்மா வீட்டுல வந்து நான்வெஜ்ஜா செய்வாங்க. எங்க மாமியார் வீட்டுல வந்து வடை பாயசத்தோட. இப்ப வந்து மாங்காய் பச்சடி வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெல்லம் போட்ட பிறகு நல்லா வந்து குழஞ்சி வந்துச்சு. நம்ம கை விட்டு எடுத்து சாப்பிட்டா நாக்குல அப்படியே வைக்கணும், அந்த அளவுக்கு இருந்தா போதும். ரொம்ப வந்து கம்மு மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் புட்டு மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறப்ப எடுத்துக்கலாம். மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கடைசியா ஒரு கொத்து வேப்பம் பூ வந்து போட்டிருந்தேன். அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்ட போல இருக்கு. அதுக்கப்புறம் பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இந்த சமையல் வேலை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மணிக்கெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 8:30 மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீயா வந்து உக்காந்துட்டேன். பூஜை வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சேன். நான் ஒரு பக்கம் சமையல் வேலையை வந்து பாத்துட்டு இருந்தேன். அஸ்வின் வந்து விளக்குக்கு எண்ணெய் ஊத்துறது, திரி போடுறது, பூ வைக்கிறதுலாம் அவன் வந்து பாத்துக்கிட்டான். அடுத்தது வந்து இன்னைக்கு சஷ்டிங் கூட இல்லையா, அதனால வந்து அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியிருந்தான். எல்லா சிலைக்கும் வந்து அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அவனை ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். நான் சமைச்சு முடிச்சுட்டு வரேன் அபிஷேகம் பண்றதுக்குன்ட்டு. இந்த ஒரு ஆர்வ கோளாறுல வந்து இன்னைக்கு பட்டு சாரி வந்து கட்டிட்டேன். அந்த வேர்த்து கொட்டிக்கிட்டே இருக்கு. அடுப்பு கிட்ட வந்தாலே வேர்த்து கொட்டுது. கொஞ்ச நேரம் வந்து ஃபேன் காத்துல போய் உட்காருது, அப்புறம் கிச்சனுக்கு வர்றது, இந்த மாதிரிதான் இருந்தது. சமையல் எல்லாமே ரெடி பண்ணிட்டு உருளைக்கிழங்கு சாதம், ரசம், அதுக்கப்புறம் பாயாசம், சாம்பார், வடை, அப்பளம் இதெல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பச்சடியுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அங்க வச்சிருந்தா ஏதாவது மறந்துடுவேன் நான். அதனால எல்லாமே எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல ஒரு பக்கமா வந்து வச்சுட்டேன். அப்பதான் நம்ம இப்ப எடுத்து வைக்கிறது கரெக்டா இருக்குன்ட்டு. மசாலா வடை பாத்தீங்கன்னா படைக்கிறது மட்டும் கொஞ்சமா போட்டுட்டு மீதி மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். மசால் வடைக்கு இன்னைக்கு வந்து ரேஷன் துவரம்பருப்புன்னு தான் போட்டா மொறுமொறுன்னு இருக்கும். இன்னைக்கு வெறும் கடலப்பருப்பு தான் போட்டா, இருந்தாலுமே கொஞ்சம் மொறுமொறுன்னு தான் இருந்தது. அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்ததா வந்து மாயில தோரணம் கட்டலான்னு வந்தேன். இல்லம்மா நான் கோக்குறோமா அப்படின்ட்டு பசங்க வந்து கோத்துட்டே இருந்தாங்க. நான் வந்து உட்காந்து பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த வேலையை முடிச்சுட்டு உள்ள வந்து அபிஷேகத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தேன் அஸ்வின் எல்லாமே. அப்படியே அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். 3 பேருமே உட்காந்து ஆளாளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தோம். ஏன்னா அஸ்வின் தான் என் கூட வந்து டெய்லியுமே அபிஷேகம் பண்றப்பெல்லாம் பண்ணுவான். அஜி வந்து பாத்தீங்கன்னா தூங்குவான். இந்த டைம் நானும் அபிஷேகம் பண்றேமா, நீங்க தான் அடிக்கடி பண்றீங்க, நானுமே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவனும் வந்து பண்ணியிருந்தான். இன்னைக்கு அபிஷேகத்துக்கு 5 விதமான அபிஷேகம் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம். ரொம்ப நாளா அஸ்வின் வந்து அபிஷேகம் எல்லாம் பண்றப்ப அம்மா வெட்டி வேர் வாங்கிட்டு வந்து வைமா, வெட்டி வேர் வந்து தேய்ச்சி நம்ம சிலைக்கெல்லாம் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணா பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்ப போன வாரம் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரா. வெட்டி வேரை போட்டு நல்லா தேய்ச்சோம். உண்மையிலேயே வந்து சூப்பரா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. வேல்லாம் வந்து புளி போட்டு தேய்ச்சா, புளி சபினாலாம் போட்டு எப்படி தேய்ச்சா எப்படி பளிச்சுன்னு இருக்கும், அதே மாதிரி சூப்பரா ஆயிடுச்சு. நீங்களுமே சிலைலாம் வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி வெட்டி வேர் போட்டு தேய்ச்சி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. என் வந்து கோவிலுக்கு அஸ்வின் வந்து கோவிலுக்கு போவான். அபிஷேகம் பண்றப்பெல்லாம் கூட இருப்பான். சிலைக்குல அபிஷேகம் பண்றப்ப அங்க வந்து கோவில் வந்து இந்த மாதிரி பண்ணிருப்பாங்க போல இருக்கு. அதுல இருந்து சொல்லிட்டே இருப்பான், வெட்டி வேர் வாங்கிட்டு வந்து வைமா, சிலைக்கு வந்து தேய்ச்சி கழுவுனா சிலை நல்லா பளிச்சுன்னு இருக்கும்னு சொல்லியிருந்தான். அதே மாதிரி இன்னைக்கு வந்து தேய்ச்சி கழுவணும், நல்லா பளிச்சுன்னு சூப்பரா ஆயிடுச்சு. சிலைக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி 2 வாரம் ஆச்சு. முருகப்பெருமானுக்கு மட்டும் இன்னைக்கு எப்படி அபிஷேகம் பண்றது, எல்லா சிலையும் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணலான்னு தான் பண்ணிட்டோம். பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணியிருந்தோம். கனிக்கானதுக்கு தட்டுல வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, அது எதுவுமே எடுக்கல. அப்படியே வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் இலை போட்டு படைக்க ஆரம்பிச்சோம். கனிக்கானதுக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சேன்னு பாத்தீங்கன்னா, நேற்று வீடியோல வந்து காமிச்சிருந்தேன். ஒரு பவுல்ல, கண்ணாடி பவுல்ல வந்து பாத்தீங்கன்னா அரிசி, துவரம் பருப்பு, உப்பு இதை எடுத்து வச்சுட்டு பழம், முக்கனிகள், வாழைப்பழம், பலாப்பழம், மாங்காய், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், மகாலட்சுமியோட இது சொல்றோம் இல்லையா, நெல்லிக்காய் வந்து வச்சிருந்தேன். குங்குமம் ஒரு இதுல, வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் காசு, வெள்ளி காசு, நம்ம கிட்ட என்ன தங்க நகைகள் வெள்ளி நகைகள் எது இருந்தாலும் வைக்கலாம், அது எல்லாமே எடுத்து வச்சிருந்தேன். அது கூடவே நிற சொம்புல தண்ணி வச்சு அதை பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வந்து அது கூடவே வந்து வச்சிருந்தேன். இதெல்லாம் இந்த நம்ம எது இருந்தாலும் இருக்கலாம், ஆனா தண்ணி இல்லாம எதுவுமே நடக்காது இல்லையா, அந்த மாதிரி தண்ணி வேணும் இல்லையா, ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால அதுவுமே வந்து கூட வச்சிருந்தேன். துளசி மாடத்துக்கு வந்து நெய்வேத்தியமா கொஞ்சமா பலாசொலை, அப்புறம் மாங்காய் பச்சடி, கொஞ்சம் பழம் வந்து வச்சிருந்தேன். வேற எதனா சாப்பாடுலாம் வச்சா இங்க இருக்கிறவங்க நாய்க்குட்டி இருக்காங்க இல்லையா, இவங்களாம் வந்து சாப்பிட்டுருவாங்க. அதனால ஒரு ஆள் வந்து இங்க இருந்துட்டே இருக்கணுன்றதால பழமும் மாங்காய் பச்சடி, கொஞ்சம் பலாப்பழம் இது மட்டும் தான் வச்சு நைவேத்தியம் பண்ணியிருந்தேன். இந்த வருஷம் நினைச்சதெல்லாம் நடக்கணும், ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு பூஜை நல்லா சிறப்பா வந்து பண்ணி முடிச்சோம். இந்த புத்தாண்டு வந்து ரொம்ப சந்தோஷமா வந்து நாங்க கொண்டாடி இருந்தோம். பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு சித்திரை 1 நாள எங்க இந்த விழுப்புரத்துல வந்து பாத்தீங்கன்னா லட்ச தீபம்ட்டு ரொம்ப சிறப்பா வந்து நடக்கும். சித்திரை 1ல இருந்து சித்திரை முடியிற வரைக்குமே பாத்தீங்கன்னா திருவிழா நடக்கும். விழுப்புரமே பாத்தீங்கன்னா ரொம்ப கலகலன்னு இருக்கும். அதுக்காக தான் காலையில வந்து பூஜை பண்ணிட்டு போலான்னு சொல்லிட்டு தான் சீக்கிரம் எல்லாமே பண்ணி முடிச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா போகிறதுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. பூஜைலாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டுட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்கு மணி 11:45 ஆயிடுச்சு. காலையிலே போகணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து 8:30 மணிக்கெல்லாம் சமையல்லாம் செஞ்சு முடிச்சேன். ஆனா போறதுக்கு என்னவோ டைம் ஆயிடுச்சு. போற அவசரத்துல வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்ற போற அவசரத்துல வந்து துளசி எல்லாம் பறிச்சு துளசி மாலை கட்டி வச்சிருந்தேன். அரளிப்பூலாம் எடுத்து கட்டி வச்சிருந்தேன். எதுவுமே எடுத்துட்டு போல, எதுவுமே எல்லாத்தையும் வந்து மறந்துட்டே போயிட்டேன். கோவில் கிட்ட போயிட்டு பாதி வழியில தான் ஞாபகம் வருது, துளசி மாலைலாம் கட்டணுமே, எல்லாமே வச்சுட்டு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி. இங்க விழுப்புரத்துல ஆஞ்சநேயர் கோயில்ல வந்து இந்த சித்திரை 1க்கு வந்து காலையில இருந்து பொழுது வரைக்குமே பாத்தீங்கன்னா விளக்கு வந்து நிறைய ஏத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனாலதான் இந்த திருவிழா பேர் வந்து லட்ச தீபம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வருஷத்துல சித்திரை 1க்கு வந்து ரொம்ப சிறப்பா வந்து நடக்கும். போன உடனே வந்து விளக்கு வாங்கி விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து போக ஆரம்பிச்சோம். நாங்க போனது வந்து கிட்டத்தட்ட ஒரு 12 மணி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் கூட்டம் வந்து கம்மியா தான் இருந்தது. நாங்க இங்க வந்ததுக்கான காரணமே வந்து வெயிலுக்கு அதிகமா இருக்கு, நாங்க வரமாட்டோம். ஈவினிங் தான் எப்பவுமே நாங்க திருவிழா பார்க்கலாம் வருவோம். இப்ப வந்து காலையிலேயே வந்து பால் அபிஷேகம்லாம் நடக்கும். ஆஞ்சநேயருக்கு வந்து மேல வந்து பால்லாம் ஊத்துவோம், அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பசங்க வந்து மாமா போலாம் போலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் இப்ப போனோம். இல்ல நாங்க திருவிழா பாக்குறதுக்கு ஈவினிங் டைம் போனாதான் எங்க கடை தெருலாம் சுத்தி பாக்குறதுக்கு கரெக்டா இருக்குன்னு அப்ப போவோம். இப்பவே டைம் ஆயிடுச்சு, பால் அபிஷேகம் தண்ணி ஊத்துறதுலாம் எப்பயும் நின்னுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு குங்குமம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயிருந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா அயகிருவர், மகாலட்சுமி தாயார், ஆஞ்சநேயர் இவங்க எல்லாம் வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ரொம்ப அழகா இருந்தது. இங்க தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தாச்சு. பிரசாதம் வந்து புளிசாதம் வந்து கொடுத்துருந்தாங்க, லட்டு புளிசாதம்லாம் அவங்க கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்த உடனே வெளியே வந்த உடனே ஆஞ்சநேயரை தான் போய் பார்த்தோம். பாலாபிஷேகம் இன்னும் வந்து நடக்குதா, முடிஞ்சிச்சா, லேட்டா வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி, எதுக்காக வந்தோமோ அதை வந்து நம்ம பார்க்க முடியலையே அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தூரத்துல இருந்து பார்த்தாலே தெரியுது பாலோ தண்ணியோ ஏதோ ஒண்ணு ஊத்திட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. சரி டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம், நேற்று முடிஞ்சிட போகுது அப்படின்னு போனா கொஞ்சம் பாலபிஷேகம் அப்புறம் நடந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து ஊத்திட்டு இருந்தது. சரி கிட்ட போய் பார்க்கலான்னு போயிருந்தோம். இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கோவில் உள்ளதான் விளக்கேத்திருந்தாங்களே, அங்க தனியா விளக்கேத்துறதுக்குன்னே அந்த டென்ட் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இங்கதான் பாத்தீங்கன்னா நிறைய வந்து விளக்கேத்துவாங்க. ஒரு அகலு ரெண்டு அகலாம் ஏத்த மாட்டாங்க, ஒரு 50 அகலு 100 அகலு ஒரு ஒருத்தவங்க வேண்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மண்ணெல்லாம் கூட்டி அதுல வந்து கோலம் போட்டு பத்தி ஏத்தி இந்த மாதிரி வந்து நிறைய வந்து அகல் வந்து ஏத்திருப்பாங்க. இப்ப வந்து வெயில்ல 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ன்றதால கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. ஈவினிங் வந்து காலையில ஈவினிங்லாம் வந்து செம கூட்டமா இருக்கும். இப்ப இந்த ராட்டினம்லாம் பாத்தீங்கன்னா கூட்டமே இல்லை. ஈவினிங் டைம்ல நடந்தே போக முடியாது, தள்ளிட்டு தான் போவாங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். ரொம்ப வெயிலுன்றதால எதுவுமே கூட்டம் இல்லாம அப்படியே ஃப்ரீயா போற மாதிரி இருக்கு. இந்த விழுப்புரத்துல ரொம்ப ஃபேமஸான கோவில் இதுதான். சுத்து வட்டாரத்துல இருக்கிற கிராமம் எல்லாருமே வந்து இந்த 30 நாள் வந்து நல்லா வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இந்த திருவிழா வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் பசங்களுக்கு வேற லீவ் விட்டுருவாங்களா, அதால ஈவினிங் டைம் வந்து ரொம்ப அந்த விழுப்புரமே வந்து ஜே ஜேன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் பொடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா உச்சி வெயில்ல வந்தோமா, அதனால செருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் கிட்ட வந்தோம். கொஞ்சம் தூரமா இருக்கும் ஆஞ்சநேயர் கோவில்ல இருந்து இங்க வந்து சிலையை வந்து பாக்குறதுக்கு எப்படியோ ஒரு வழியா வந்துட்டோம். காலையில இருந்து ஆஞ்சநேயருக்கு வந்து 5000 லிட்டர் பால் வந்து அபிஷேகம் வந்து நடக்கும். அது முடிஞ்சு இப்ப வந்து தண்ணி அபிஷேகம் தான் வந்து நடந்துட்டு இருக்கு. தண்ணி வந்து மோட்டர் போட்டுட்டு இருக்காங்க. அந்த உச்சி வெயிலுக்கு வந்ததுக்கும் நிறைய பேர் இந்த வெயிலுக்கு அதுக்கும் அந்த தண்ணியில நின்று நல்லா வந்து பசங்களா இருக்கட்டும் பெரியவங்களா நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் வந்து தண்ணில கொஞ்சம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. நல்லா இதமா இருந்தது இந்த வெயிலுக்கு அதுக்கும் அந்த தண்ணியில எல்லாம் சாரல் மாதிரி அடிச்சுதான் நல்லா இருந்தது. அதனால பசங்க அஜி வந்து பாத்தீங்கன்னா மாமா இன்னொரு வாட்டி போயிட்டு வரலாம், இன்னொரு வாட்டி போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்று நின்று வந்தாச்சு. நல்லா கடை தெருலாம் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. இப்ப வெயில் டைம்ன்றதால கூட்டம் இல்ல. ஈவினிங் டைம்லாம் வந்தா இங்க ஒண்ணு கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். எனக்கா வெயில் உள்ள உச்சி வெயில், வீடு போய் சேர்ந்தா போதுன்ற மாதிரிதான் இருந்தது. வர்றப்ப குச்சி குச்சிட்டு எப்ப கோயிலுக்கு போலாம் அப்படின்ற மாதிரி வந்ததும் வெயில்ல பாத்தீங்கன்னா மண்டை காட்ட முடியல, அந்த அளவுக்கு வெயில்ல. அப்படியே கடை பாத்தீங்கன்னா எங்கெங்க எது இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு சும்மா அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னொரு நாள் வந்து ஈவினிங் டைம்ல வந்து கடை தெருலாம் சுத்தி பாக்குறதுக்கு வந்து போவோம். இப்படிதான் இந்த தமிழ் புத்தாண்டு எங்களுக்கு ரொம்ப சிறப்பா வந்து போச்சு. ரொம்ப சந்தோஷமாவும் சிறப்பா வந்து போச்சு. இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.